வேலூர் பேர்ணாம்பட்டில் அகில இந்திய மக்கள் மனிதநேய கழகம் சார்பில் 8ஆம் ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு தண்ணீர் பந்தல் திறப்பு விழா, நலத்திட்ட விழா மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா. வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு தாலுகா பேர்ணாம்பட்டு பேருந்து நிலையம் அருகில் அகில இந்திய மக்கள் மனிதநேய கழகம் சார்பில் 8ஆம் ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான AMP doctor MC Sakthivel ஆலோசனைக்கு இணங்க தண்ணீர் பந்தல் திறப்பு விழா, நலத்திட்ட விழா மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா மாநில செயலாளரும் சமூக ஆர்வலருமான அ. அங்காளன் என்கின்ற கோடீஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செயற்குழு உறுப்பினர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து குடிநீர், மோர், பழங்கள் மற்றும் அன்னதானம், அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து மாநில செயலாளர் அங்காளன் என்கின்ற கோடீஸ்வரன் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் AMP doctor Rajbabu, மாவட்ட செயல் தலைவர் சின்னத்தம்பி, மாவட்ட மகளிர் அணி தலைவர் சரண்யா, மாவட்ட மாணவர் அணி தலைவர் பாரத், தொழிலதிபர் சுரேந்தர், KLF manager Sudhakaran, Sadhana foundation நிறுவன தலைவர் பெருமாள், குடியாத்தம் நகரமன்ற தலைவர் பி வெங்கடேசன், பேர்ணாம்பட்டு நகர செயலாளர் கார்த்திக், நகர துணைத் தலைவர் சோபன் பாபு, மாவட்ட துணைத் தலைவர் ரவி ராமு, குடியாத்தம் சமூக ஆர்வலரும் மூத்த செய்தியாளருமான KV Rajendran ஆகியோர் கலந்து கொண்டு இந்த தண்ணீர் பந்தல் சிறப்பு விழா மர செய்தியாக நலத்திட்ட வழங்கும் விழாவை சிறப்பித்தனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக அங்காளன்.